எங்க பார்த்தாலும் டென்ஷன். என்ன ஏப்பா இப்படி இருக்கீங்க? டென்ஷனா இருக்கேன், ஒரே டென்ஷனா இருக்கு. என்னங்க டென்ஷன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் கோபம் வருகிறது என்று சொன்னால், கோபம் வருகிறது என்று சொன்னால் அந்த கோபத்தை அடக்கி ஆள்வானே அவன்தான் வீரன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கோபத்தை வெளிப்படுத்த தனக்கு சக்தி இருந்தும் தன் கோபப்பட்டவரை தண்டிக்காமல் அவர் அந்த கோபத்தை மென்று விழுங்கி விடுவாராயானால் அவருக்கு அல்லாஹ் தாலா கொடுக்குகின்ற மிக பெரும் ஒரு வெகுமதி என்ன தெரியுமா? நாளை மறுமை நாளிலே, கியாமத்து நாளிலே அனைத்து படைப்புகளுக்கு மத்தியிலே அல்லாஹு தாலா அவரை அழைத்து சொர்க்க கன்னிகளை அழைப்பான். அழைத்து அந்த சொர்க்க கன்னிகளில் அவருக்கு விருப்பமான ஒரு கன்னியை தேர்வு செய்து கொள்வதற்கு அல்லாஹு தாலா அவருக்கு உரிமை வழங்குவான் என்று முஆத் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவித்து காட்டுகிறார். இந்த ஹதீஸ் அபூ தாவூத் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்றொரு அறிஞர் இப்படி சொல்லுவார், கோபத்தினுடைய ஆரம்ப நிலை பைத்தியம், முடிவு கைசேதம் என்று சொல்லி காட்டுவார். அருமையானவர்களே, இன்றைக்கு என் உலகமே இன்றைக்கு எங்க பார்த்தாலும் டென்ஷன், டென்ஷன், ஒரே டென்ஷனா இருக்கு, ஒரே டென்ஷனா இருக்குன்னு சொல்றாங்க. என்ன டென்ஷன், எதனால டென்ஷன், யாருக்காக கோவப்பட்டோம், எதனால கோவப்பட்டோங்கிறத நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டும். தேவையில்லாத கோபங்களை தூக்கி எறிந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல வெற்றி பெறும் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.